அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்க சுத்தம் பெண்கள் வரன்களை பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் சி ஸ்வேதா, படிப்பு எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி ஒன்று, நேரம் ஆறு ஐம்பத்தி ரெண்டு ஏஎம், கிழமை வியாழன், ராசி விருச்சகம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் சந்திரசேகரன், அம்மா பேர் கவிதா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் காட்டு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு, சொத்துபுரம் நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரபா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் மூணு லட்சம். பிறந்த தேதி இருபத்தி ஏழு நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் பத்து இருபத்தி ஆறு பிஎம், கிழமை ஞாயிறு, ராசி தனுசு, நட்சத்திரம் மூலம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் பழனிசாமி, அம்மா பேர் சுந்தராம்பாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பீச்ச வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி காவிலிபாளையம், சொத்துபுரம், சொந்த வீடு, மூணு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்லா ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் நிவேதா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. டிசிஎஸ்ல சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு, நேரம் பத்து ஐம்பது ஏஎம், கிழமை வெள்ளி, ராசி விருச்சகம், நட்சத்திரம் அனுசம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அண்ணா ஒருத்தங்க. அப்பா பேர் முருகேசன், அம்மா பேர் இந்திரா காந்தி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் மூளை வெட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கோபிச்செட்டிப்பாளையம், சொத்துபுரம், சொந்த வீடு, பன்னெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஹேமமாலினி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சிடிஎஸ்ல சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எண்பதாயிரம். பிறந்த தேதி பதினேழு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் பத்து நாற்பத்தி ரெண்டு ஏஎம், கிழமை வியாழன், ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் பாண்டியன், அம்மா பேர் ஜனனி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் சாந்தப்பட வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கரூர், சொத்துபுரம், ஒரு ஏக்கர் தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சுபஸ்ரீ, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். பிறந்த தேதி அஞ்சு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பத்து நாற்பது ஏஎம், கிழமை செவ்வாய், ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் நடராஜ், அம்மா பேர் ராஜேஸ்வரி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பனைய வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி காவலிபாளையம், சொத்துபுரம், சொந்த வீடு ரெண்டு, சைட் இடம் மூணு ஏக்கர் காடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் கவர்மெண்ட் ஜாப்பில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஸ்வேதா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபது மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது, நேரம் நாலு முப்பத்தி ஏழு பிஎம், கிழமை சனி, ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் தட்சிணாமூர்த்தி, அம்மா பேர் சிவாத்தாள். இவங்க வேட்டுவ கவுண்டரில் கரையை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு, சொத்துபுரம், தோட்டம், சொந்த வீடு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் நல்லா ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பிரீத்தி, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் பத்தாயிரம். பிறந்த தேதி பதினொன்று ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் அஞ்சு நாற்பத்தி எட்டு பிஎம், கிழமை செவ்வாய், ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் தங்கவேலு, அம்மா பேர் நிர்மலா. இவங்க வேட்டுவ கவுண்டரில் பிள்ளை வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கொடுமுடி, சொத்துபுரம், ஒன்றரை ஏக்கர் தோட்டம், வீடு, மீதி நேரில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்லா படிச்சிருக்கிற மணமகனாகவும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மோகன பிரியதர்ஷினி, படிப்பு எம்பிஏ முடிச்சிருக்காங்க. ஐடியில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபதாயிரம். பிறந்த தேதி ஒன்பது ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஏழு ஏழு பிஎம், கிழமை புதன், ராசி சிம்மம், நட்சத்திரம் பூரம், லக்னம் தனுசு. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் பாலகிருஷ்ணன், அம்மா பேர் தவமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கரைய குலத்தை சேர்ந்தவங்க. முகவரி ஈரோடு, சொத்துபுரம், சொந்த வீடு, தோட்டம் ஒரு ஏக்கர், சொத்து மதிப்பு ஒரு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் செண்பகம், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. டிசிஎஸ்ல சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி நாலு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஆறு ஏஎம், கிழமை சனி, ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க தம்பி ஒருத்தங்க. அப்பா பேர் தருமன், அம்மா பேர் தங்கமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் கிழங்கு வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி நம்பியூர், சொத்துபுரம், சொந்த வீடு, தோட்டம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி படித்த மணமகனாகவும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் மனோஜித்ரா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இன்ஃபோசிஸில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி இருபத்தி ஐந்து பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு, நேரம் ஒன்பது முப்பத்தி நாலு பிஎம், கிழமை சனி, ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் மிதுனம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க அக்கா ஒருத்தங்க, அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் குமாரசாமி, அம்மா பேர் ஜெயமணி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் சுண்ட வேட்டுவரை சேர்ந்தவங்க. முகவரி கண்ணங்காட்டுப்பாளையம், சொத்துபுரம், பதினைஞ்சு சென்ட் காலிமனை, ரெண்டு ஏக்கர் பூமி, மொத்த சொத்து மதிப்பு ரெண்டு கோடின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா ஒர்க்கில் இருக்கிற மாதிரியும் நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரியும் மணமகனை எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களுக்கான ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணவும். மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற அடுத்தடுத்த வீடியோ ஷோ ஆகும். இந்த செய்தியை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்களும் பயனடைஞ்சு மற்றவங்களும் பயனடை பயனடைவாங்க. நன்றி.